ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாக்கா சங்கடங் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். சங்கடங்கள், பிரச்சனைகள், அதுதான். ஹர அப்படின்னா நீங்கிறது அப்படின்னு அதர் அர்த்தம் உங்களுக்கு. ஸோ சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள், உடல் உடல் ரீதியாக இருக்கிற ஆரோக்கிய பிரச்சனைகள், மன ரீதியாக உள்ள பிரச்சனைகள், இந்த அது ஐஸ்வர்ய பிரச்சனை, காசு பணம், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா மனுஷாளுக்கு. அது அத்தனையும் நம்மளை விட்டு நீங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இது சங்கடஹர சதுர்த்தி எப்படி வந்தது அப்படின்னாக்கா, ஒரு வாட்டி கைலாயத்துல இவர் விநாயக பெருமான் இருக்கும் பொழுது சந்திரன் அப்படின்னாலே அழகு உங்க எல்லாருக்குமே தெரியும். நிலா மாதிரி அழகான முகம் சொல்லுவா பத்தெல்லாம். சந்திரன் அப்படின்னாலே அழகு, நிலவு அப்படின்னாலே அழகு. ஸோ அவர் வந்துட்டு இந்த நம்மளுடைய விநாயக பெருமானை வந்து ரொம்ப ஒரு மாதிரி எள்ளி ஏளனப்படுத்தி நகையாடி எல்லாம் பண்ணியிருக்கார். அதனால கோச்சுண்டு அவர் வந்துட்டு இந்த அழகு தானே உன்னை இந்த மாதிரி ஆணவப்படுத்துறது, இந்த அகந்தைக்கு காரணம் உன்னுடைய அழகு தானே அப்படின்னு சொல்லி அவருடைய அழகு எல்லாம் நீ போய் நீ மங்கி போக கடவுதுன்னு சொல்லி அவர் சபிச்சுடுறார். அப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அழகு மங்க ஆரம்பிச்சு அவர் ஓரமா ஒதுங்கி போயிடுறார். அவருடைய வெளியிலேயே அவரால் வர முடியலை. அதனால அவர் வந்துட்டு எல்லார்ட்டையும் போய் கேட்கிறார். அப்ப எல்லா தெய்வங்களும் என்ன சொல்றது அப்படின்னாக்கா, நீ உனக்கு யார் சாபம் கொடுத்தாலோ அவர்கிட்டயே நீ போய் இதுக்கு விமோச்சனம் கேளு அப்படின்னு திரும்பி அவர்கிட்டயே வந்து அவரையே எண்ணி அவர் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த தவமெல்லாம் இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அவர் வந்து அவருக்கு அவருடைய திருப்பி பாவ விமோசனம் கொடுத்து அவரை திருப்பி அழகாக்கிய நாள். அப்போ அதனால அன்னைய நாளை தான் எல்லாரும் சங்கடஹர அதே மாதிரி அவருக்கு பாவம் எல்லாம் போய் அவர் நன்னான மாதிரி எல்லாருமே நம்ம எல்லாருமே பிரச்சனைகள்லாம் போய் நன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. அதாவது இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்க, விநாயகர் மட்டும் அல்லாமல் அன்னைக்கு சந்திரனும் சேர்ந்து நமக்கு நன்மை தருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. இதை வந்துட்டு அவர் ஆணவத்தை விட்டு இருந்ததுனால நம்மளுடைய பிரச்சனைகளை அவருக்கு முன்னாடி வைக்கும் பொழுது நம்மளுடைய அகந்தை ஆணவம் நான் என்ற அகந்தையும் சேர்த்து அவர் பாதத்தை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்க கண்டிப்பான முறையில் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நம்ம கண்டிப்பா நன்னா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. இதை நீங்க விநாயகர் பெருமான் சாயங்காலம் பண்றதுதான் இது ஐதீகமப்பா. கார்த்தால முடிஞ்சவா நீங்க பண்ணுங்க, பட் சாயங்காலம் தான் இதுக்கு கரெக்ட் டைம். சாயங்காலம் நம்ம ஆத்துல பிள்ளையார் போட்டோவோ இல்லை பிள்ளையார் சிலை மேபி எல்லா ஆத்துலேயுமே இருக்கும். அங்கே வந்துட்டு இந்த பிள்ளையார் சிலைக்கு கொஞ்சம் பால் அபிஷேகம் பண்ணி கொஞ்சம் வெள்ளம் ஊற்றி அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீப தூபங்கள் உங்களால் முடிஞ்சது கற்பூரம் அதெல்லாம் நல்லா காமிச்சிட்டு முடிஞ்சால் சக்கரை பொங்கலோ இல்லை இது கொழக்கட்டையோ இல்லை இல்லை அப்படி ஒன்றுமே என்னால் முடியாது மாமி, நான் டியூட்டி போயிட்டு லேட்டாக தான் வருவேன் அப்படின்னாக்கா வந்துட்டு இப்போ வேண்டிட்டு நல்லா புஷ்பத்தை போட்டுட்டு நல்லா வேண்டிட்டு கொஞ்சம் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு எல்லாமே வச்சு ஒன்று பொட்டுக்கல்லையும் பொரிகல்லையும் அவலை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இத்தனை பசும் பால் அதையும் வச்சு நைவேத்தியம் பண்ணினாலே போதும். கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியங்கள், குழந்தை வரம் வேணும்னாலும் சரி, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும்னாலும் சரி, இல்லை எனக்கு உடல் குறைபாடு இருக்குது, ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லை எனக்கு பணம் காசு வரணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பான முறையில் அது எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்ததுன்னா பிள்ளையார ஒரு பதினோரு முறை பிரதட்சணம் வந்தேன்னா ரொம்ப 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 விசேஷம். முடிஞ்சவா நீங்கள் பண்ணுங்கோ, முடியாதவா எனக்கு கோவில் தூரம் இருக்குமாமே என்னால் நடந்து போக முடியாது அப்படின்னா நீங்கள் ஆற்றுலையே தாராளமாக இது எல்லாமே பண்ணிக்கலாம். இவருக்கு ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கஜானனம் பூதகணாதி சேவிதம் மேபி எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். பட் அல்லாமல் இன்னும் ஒரு நாமாக்கள் இருக்குது, ஒரு பதினெட்டு நாமா இருக்குது. இதை சொன்னேன்னாக்கா உங்களுடைய பலன் ரெண்டு மடங்காக கிடைக்கும். ஞாபகமாக இன்னும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவர் தலையில் ரெண்டு துண்டை வச்சு நீங்கள் நன்னா அந்த புல்லை வச்சு இல்லை அர்ச்சனை மாதிரி பண்ணினாலும் சரி, இது சிவனுக்கு வில்வம்ங்கிற மாதிரி நம்மளுடைய விநாயக பெருமானுக்கு இது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஸ்லோகத்தை அருகம்புல் இதை சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. சரி. ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகாந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சுர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் மகாகணபதியே நமக. இதை சொல்லுங்க, நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும்.